அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், கடந்த வருடம் தமிழகத்தை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை என்னைக்கு சொல்லியிருந்தாங்களோ அதற்கு முன்னாடியே நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. இதனால் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை அமோகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதே போல் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் உருவான கஜா புயலோட காரணமாக பன்னிரெண்டு மாவட்டங்கள் சிதைந்து போனது. அதுக்கப்புறம் இப்போவே எப்படின்னா இன்னும் போக போக எப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்பவே கம்மியாக தான் மழை பெஞ்சதுன்னே சொல்லலாம். வழக்கத்தை விட இருபத்தி நாலு விழுக்காடு குறைவான மழையும் சென்னையில் ஐம்பது விழுக்காடு அளவிற்கு குறைவான மழையும் பெஞ்சிருக்கு. இந்த நிலையில் நிறைய பேரோட எண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மே மாதத்தை சென்னை எப்படி தாக்கு பிடிக்கும்? ஏன்னா வந்து வரு எல்லா வருடமும் கம்பேர் பண்ணும்போது வருட வருடம் சென்னையை பொறுத்தவரை வெயிலோட வெப்பநிலை அதிகரிச்சுட்டே தான் போகுது. ஸோ தண்ணீர் பஞ்சமும் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புள்ளது. எப்படி வந்து தாக்கு பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு இப்போலேருந்தே அச்சம் ஆரம்பிச்சிடுச்சுன்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களாகவே சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் காலை மற்றும் இரவு நேரங்களில் அதிகப்படியான பனி மட்டும் பெஞ்சு வந்தது. அதாவது மழை பெய்யல, அதிகப்படியான பனி மட்டும் பெஞ்சிருக்கு. இந்த நிலையில தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலவுவதால் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் திடீர்னு இன்னைக்கு தகவல் வெளியிட்டிருக்காங்க. நீலகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார மலைப்பகுதிகளில் உறைபனி நிலவும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. சென்னையில் அதிகபட்சமாக வெப்பநிலை முப்பத்தொரு டிகிரி செல்சியஸ் ஆகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் தந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் மழை பெய்யுதோ பெய்யலையோ இருந்தாலும் இது போல் மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதே வந்து நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஆறுதல்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வருடம் வருடம் மழையின் அளவு குறைஞ்சி வருது. அதே போல் வருட வருடம் பார்த்தீங்கன்னா வெயிலின் வெப்ப தாக்கமும் அதிகரித்து வருது அப்படின்னு தான் சொல்லணும். தேவையில்லாதது வந்து ரொம்ப அதிகமாகவும் தேவையானது ரொம்ப கம்மியாகவும் தான் இருக்குது. இதனால் உலகம் வந்து அழிவை நோக்கி பயணிக்கிறதா அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய பேருக்கு வந்து கேள்வி எழுது அப்படின்னே சொல்லலாம். பனிலாம் பார்த்தீங்கன்னா எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு இந்த வருடம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் சொல்லலாம் மார்கழி மாதம்னா பனி பெய்ய தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி. இல்லைங்க, அதை விட அதாவது எப்பவும் இருக்கிறதோட அதிகமாக பனி பெய்யுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் உங்கள் ஊரில் பனி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணிங்கன்னா மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.